ஒரே கிளாஸில் ரெண்டு விதமான சுவை, ஒரே மாற்று அடித்து காட்டலாம் தரலாம்.
ஒரே என்னென்ன அப்படி வரும் ஒரே கிளாஸ்ல? ஆ சரி.
Juice குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ஏசி கூட்டின்னு போவான்.
சோட்டிஸும் வேணுமாடா? சோட்டிஸ் சரி ஓகே.
அது இல்லாமல் என்ன என்னங்க Juice தானே குளு குளு குடிக்கணும்.
வேறு என்ன வேணும் உனக்கு? கறி நல்லா இருக்குது, நல்ல சொத்தாக இருக்கு. மருத்துவத்துக்காக என்ன?
மருத்துவத்துக்காக இருக்குது. இப்போ முந்தைய வந்த காலத்துகளில் வந்து எங்களை சின்ன பிள்ளைகளுக்காண்டி வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொன்னால் அம்மா அப்பா இதுகளை தான் எங்களுக்கு இடித்து அரைச்சி தாராது.
இது எப்படி இருக்கு சிவா?
நல்லா இருக்கு.
இதை விட நல்லா இருக்குல்ல?
25 30ன்னு சொன்னால் நீங்கள் காலமாக சொல்லி மத்தியானம் எடுக்கலாம், பின்னரம் எடுக்கலாம். 100 150ன்னு சொன்னால் அப்படி நேரத்தை சொன்னால் தான் நாங்கள் அவ்வளோ ஸ்டோக் கொண்டு வச்சு கொள்கிற சாமான் இல்லை தானே அது.
ஓகே, அதுக்கு ஏதாவது சாமான்கள் வண்டி எடுக்கலாம். இளநீ வந்து இது வந்து நல்ல லூஸாக இருக்குது Juice. இது உள்ளதுக்கே திக்காக இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுப்பட்டது.
அவகோடாவும் பப்பாசியும் போட்டது நல்லா இருந்தது. சரியோ.
ஓ, அது முதலாவது. ஓகே, வணக்கம் என் மக்கள். இன்றைக்கு இந்த வீடியோக்கு அங்கே வந்து நாங்கள்டா யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் டவுனுக்கிட்ட தான் நிற்கிறோம். குறிப்பாக அங்கே நிற்கிறோம்.
குறிப்பாக பார்த்தோம்னா வண்ணார்பண்ண சிவன் கோயில் பக்கத்தில் நிற்கிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் KKS ரோட்டில் வண்ணாரப்பண்ண சிவன் கோயில் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரா ஸ்கூலுக்கு போகிற ரோட்டும் KKS ரோட்டும் சேர்ற சந்திலே பார்த்தீங்கன்னா என்ன வேறு கடைக்கு
Fruity crush juice cup.
வாயில வந்துட்டேனே ஃப்ரூட்டி கிரஷ் ஜூஸ் கப் ஒரு புதுசாக போட்ட ஒரு Juice கடைக்கு தான் வந்தாங்க. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா Juice குடிக்க போகிறோம்.
மகராஜ் வந்து இப்போ ஒரு கடை திறந்துருக்கிறார். அப்போ பாட்டி வைக்க போகிறார்.
அதான் மகள்ராஜன் கடையோ அப்புறம் அந்த அண்ணா குழம்பிடுவா தண்டை கடைன்னு.
வெயில் கிடக்கு,
இல்லை, அவர் புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க சுண்ணாத்துக்கு.
ஆ ரைட் ரைட், அந்த அந்த கடை.
அப்போ அதால் அந்த கடை
ஆ ஓகே ரைட்.
வெள்ளை துணி விரிச்சு போட்டுருக்காங்க.
அதால் பாட்டி வைக்க போகிறேன். ஆனால் அவருக்கு சம்பளம் இல்லை.
அப்ரெண்டிஸா?
அப்படி இல்லை, சரியான வெயிலாக கிடக்கு,
ஆ
டீ ஷர்ட்டை பார்த்தேன், அவன்
தண்ணி தாகமாக
அதான்டா,
மட்டும் கலராக
கிடக்கு.
இதுல எங்களுக்கு ஒரு கலர் இருக்கு, அதுல ஒரு கலர் இருக்கு.
தெரிகிறான்.
இது இளநீ இளநீ வாங்கி தரணுன்றதுக்காக இந்த கலர்.
இது உண்மையா வீடியோல தெரிகிறது ஒரு மஞ்சளா தெரியுது, இப்போ கொஞ்சம் ஒரேஞ்சா தெரியுது.
ஏய், அவனை இரவு இரவா ரோட்ல உழுவு தெரியுவான் சரியோ. அப்போ ரேடியம் கலரில் போட்டுருக்கான்.
அதான் ரேடியம் கலர்ல போட்டு கொண்டு வந்திருக்க.
இங்கே பாருங்க, அந்த நிழல் வர்ற இடமெல்லாம் சிவப்பா தெரியாது.
ஆ அட கொமெண்ட்ஸ்ல கேட்குறேன், எங்கடா உங்களை எல்லாரும் உண்டா பிடிக்கலாம் கடா கண்டு. இவன் எல்லாத்துக்கும் கூட இல்லை காரணம், நாங்க கொண்டா தெரியும், நாங்க இவன் தான் பாருல எங்களை செட் ஆகுறையில.
வழங்க கதையை பார்த்துதான்
இப்போ அவன் ஒருத்தானே இல்லை,
அதான் ஒரு ஆள் மிஸ்ஸிங். அதான் அவர் கொழம்புல கொஞ்சம் பிஸியா நிற்கிறார்.
வீடியோக்குள்ள ஆட் பண்ணி விடவே.
சூனியம் சூனியம் வச்சுட்டாங்களா?
வீடியோக்களை அப்படி வச்சுக்கொண்டு சூனியம் வச்சுட்டாங்களோ அதை கட்டுற எடுக்கிறது போட்டானே கொழம்புக்கு. ஓகே, அவர் வந்து சங்கர் வந்து கொழும்புல நிற்கிறார். ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இப்போ இவர் ரெண்டு கொஞ்சம் பிடிக்கக்கூடிய இருந்தபடியா ஒரு பாட்டி கேட்டு கொண்டு இருந்தான் அடிக்கடி. அப்போ அதுக்கான ரெண்டே நான் பாட்டி வைக்கணும்னு ஒரு Juice கடை கொண்டு வந்தேன்.
Juice குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ஏசி கூட்டின்னு போவான்.
சோட்டிஸும் வேணுமாடா? சோட்டிஸ் சரி ஓகே.
அது இல்லாமல் என்ன என்னங்க Juice தானே குளு குளு குடிக்கணும்.
வேற என்ன வேணும் உனக்கு? நீ உண்ட கலர்லேயே இல்லை நீ Juice தரலாம்.
இளநீ எனக்கு மொஜிட்டோ வேணும்.
மொஜிட்டோவா?
யா
சரி, உங்களுக்கு என்ன இருக்கோ தெரியல, எல்லாத்தையும் கேட்டு பார்ப்போம். மற்றது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கடையில் குடிச்சு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்ல போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதுல இன்னும் ஒரு கடை எடுத்து நாங்கள் அங்கே டாக்கண்டு அது பக்கத்தில் வந்து இருக்குது. சரியாக அந்த சந்தியோடய இருக்கேண்ணே, சந்தியோடய இருக்குது.
ம்,
நீங்கள் யாராவது தேவைன்னா செக் பண்ணி பார்க்கலாம். போமா வீடியோக்குள்ள? ஓகே, மறக்காம வீடியோ ஓகே வீடியோக்குள்ள போவோம்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, வீடியோக்குள்ள போ, வீடியோக்குள்ள போ, போ.
மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna Thanush சேனலுக்காரன் புதுசாக வந்துருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
At 29 and I find myself wondering what did happen to the last 10. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set the rewind. And 19 was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this
okay அண்ணா வணக்கம். உங்களோட பேர்?
வணக்கம் ஐயா, என் பேர் கணேசதாசன்.
ஓகே, உங்களோட அப்பா மகன் என்ன? அப்போ பக்கத்துலேயே வண்டைக்கு அப்பா மகன், நெஞ்சு அப்பா மகன்.
இங்கே
ஓகே, இந்த கடை வந்து குறிப்பாக திறந்த ஆகுது?
இப்போ நாங்கள் இது வந்து இப்போ 20 நாள் ஆகுது.
20 நாள் ஆகுது என்ன? ஓகே.
இதுக்கு முதல் நாங்கள் வந்து நோதங் ஹாஸ்பிட்டல் கிட்ட ஆலடி சந்தை கிட்ட கடை வச்சுருந்தாங்க, பல்லாயிரம் ரோட்டில்.
பலாலி ரோட்லையா? ஓகே,
இப்போ அதுக்கு பிறகு இங்கே திருப்பி இந்தியாவில் புதுசாக வந்து ஓப்பன் பண்ணி
அப்படியே தொடர்ந்து இங்கே வந்து இருக்கிறோம்.
வந்துட்டீங்க என்ன? அது வந்து Juice கடையா?
அது Juice கடை தான்.
ஓகே ஓகே. இப்போ குறிப்பாக வந்து திறந்த விழாலமாகுது ஒரு மாதத்துக்குள்ள.
இது இப்போ 15-20 நாள் ஆகுது, ஒரு மாதத்துக்குள்ள.
ஓகே ஓகே. மற்ற இந்த கடையில் என்ன ஸ்பெஷல், என்னென்ன வகை எடுக்கலாம்?
பாதாம் பெசல்னு சொல்லி பாதாம் பிஸ்தா பேரிச்சம்பழம் அப்படியெல்லாம் போட்டு அடிக்கிறார்.
ஓகே, எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
5-6 வகையான சாமான் போட்டு பாதாம் பெசல்.
ஆஹா, ஓகே.
இரட்டு விச்சு விளையான்னு சொல்லி ஒரே கிளாஸில் 2 விதமான சுவை, ஒரே மாற்று அடித்து காட்டலாம் தரலாம்.
ஒரே என்னென்ன அப்படி வரும் ஒரே கிளாஸில்? ஆ சரியா.
ஒரே கிளாஸில் 2 சுவையில் வரும்.
ஓகே.
மற்ற இளநீ ஜூஸ் இருக்குது.
ஆஹா,
அது இல்லாமல் எங்கள்கிட்ட இவ்வளோ ஜூஸுகளும் நாங்கள் தயாரிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இஞ்சி என்ன ஆப்பிள் ஜூஸ்ல இருந்து கள்ளிப்பழம் ஜூஸ் எல்லாம் இருக்கா?
ஓ இருக்குது. அந்த போகத்துக்கு ஏற்ற மாதிரி சாமான் இருந்தால், ஏன்னா இங்கே சாமான் தட்டுப்பாடுகள் தானே, ஓ சீசனுக்கு தக்கன மாதிரி தரலாம்.
ஆ ஆ சீசன் டைமுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே. மற்ற குறிப்பான ஒரு விஷயம் இதில் நோட் பண்ண வந்தோடனே இந்த இதில் பாகக்காய் இருக்குது. இது வந்து டேஸ்ட்டுக்காக குடிக்கிறத விட மருத்துவத்துக்காக என்ன?
மருத்துவத்துக்காக இருக்குது. இப்போ முந்தைய வந்த காலத்துகளில் வந்து எங்களை சின்ன பிள்ளைகளுக்காண்டி வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொன்னால் அம்மா அப்பா இதுகளை தான் எங்களுக்கு இடித்து அரைச்சி தாராரு.
அதுமா அதான்.
இப்போ வந்து மருத்துவத்தை அடிப்படையில் சலரோகக்காரரெல்லாம் இந்த சீனி வியாதியை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம்னு சொல்லி கூடுதலாக குடிக்கிறார்.
ஓகே ஓகே. கூடுதலாக அந்த பாகக்காய் அந்த சுகர்காரருக்கு நல்லதுன்ற என்ன?
ஓ மற்ற நீத்து பூசணிக்காய் பாவக்காய் கலந்து ஒரு 3-4 பொருளோட சேர்ந்து அடிக்கிறாரு.
ஓ, அதோட கேரட் இருக்குது, ஜூஸ் பீட்ரூட்டும் இருக்கு என்ன?
ஓ மரக்கறி ஜூஸ்ன்னு சொல்லி வெங்காயமெல்லாம் போட்டு அடிக்கிறாரு.
ஓ வெஜிடபிள் Juice உண்டு.
ஓ வெஜிடபிள் ஜூஸ்
ஓ, அது மெயினாக டேஸ்ட்டை விட அந்த இதுக்காண்டி உடம்புக்கு நல்லதுன்றதுக்காண்டி.
ஆரோக்கியத்துக்காக
ஓகே. பாக்காய் ஜூஸ்லாம் நினைக்கிறேன் கொஞ்சம் கைக்குமா நினைக்கிறேன்,
கைக்கும். ஆனால் உடம்பு ஆரோக்கிய நோயினுடையதுகளுக்கு நல்லா இருக்கும். ஓ
நல்லா இருக்கும் என்ன? பாக்கையோட தனியாக பாக்காய் இல்லை வேறு
தனியாக பாவக்காய் விரும்புனீங்கன்னா தனியாக பாவக்காய், அப்படி இல்லை இந்த சுவருக்கு இந்த வேறு மாதிரி வேணும்னு சொன்னால் நீத்து பூசணிக்காய் பாவக்காயோட இன்னும் 3 சாமான் கலந்து தருவோம்.
தனியாக பாவக்காய்? ஓகே. ஆ ஓகே Okay right. But உங்களோட கடையில் அந்த ஸ்பெஷல் அதிகமாக மூவ் ஆகிறேன்னா என்ன ஜூஸ்?
இப்போ இந்த கடைக்கு வந்து பாதாம் பெசல், ஓ பாதாம் நோமல் இருக்குது, பாதாம் பெசல் இருக்குது.
பாதாம் ஸ்பெஷல் கூட மூவ் ஆகுது. பாதாமில் ரெண்டு இருக்குண்ணே. ஓகே ஓகே
பாதாம் பெசலுக்கு பேரிச்சம்பழம் அப்படி எல்லாம் சாமான் 4-5 சாமான் சேர்த்து தருவோம்.
ஓகே ஓகே.
தனியாக பிஸ்தா இருக்குது.
பிஸ்தா தனியா.
ஓ பிஸ்தா அப்படி இருக்குது.
ஓகே ஓகே
மற்ற
எல்லாமே எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பும் போட்டு முழு நேச்சுரலாக உங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு மிஷினை பார்க்கலாம்.
ஓகே. நேச்சுரல் ஓகே, இது வந்து அந்த பவுடர் ஐட்டங்கள் பேக்கெட் ஐட்டம் இல்லாமல் ஃபுல் இது.
இல்லை, எந்த இதுவுமே இல்லை. நேரடியாக இது மட்டும் பருப்பு மட்டும்தான். பருப்பு நீங்கள் அதான் அதுக்கேற்ற மாதிரி தான் முன்னுக்கே காட்டி கூட அடிக்கக்கூடிய மாதிரி தான் கண்ணாடி செட்டப் செஞ்சுருக்கிறோம்.
ஆஹா ஓகே. ஆ
அதில் நின்று பார்த்து கொண்டே இருக்கலாம். ஓப்பனாகவே முன்னுக்கு எங்களுக்கு பின்னுக்கு இடம் இருந்தும் கூடி நான் முன்னுக்கு அடிச்சதுக்கு காரணம் எல்லாரும் பார்க்கணுண்டாக்கா நீங்கள் பார்த்துக்குது செஞ்சுக்கணும்னா பார்க்கலாம்.
ஆ பார்க்கணும் பண்ணுறதுக்கா. ஓகே. அடுத்தது அநேகமான அந்த பாதாம் Juice அடிக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் கெமிக்கல் கலந்தது அதெல்லாம் பாவிக்கிறாங்க.
இது விதை தான் நாங்கள் பாவிக்கிறோம்.
இது தனியே விதை.
ஓ, விதை தனியாக.
ஓகே, பட் அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் என்ன பவுடரோட ஒப்படைக்க.
ஓ
ரைட் ரைட் ஓகே. அதோட ஷோர்டிஸ்டன்ட் என்ன இருக்குது?
ரோட்டிஸ் வந்து எங்கள்கிட்ட ஸ்பெஷலாக வந்து வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, மற்ற ரோல்ஸ் ஐட்டம் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
மற்றது சாண்ட்விச் பான் இருக்குது. சாண்ட்விச் பான் எல்லாம் வந்து நீங்கள் வந்து நார்மலாக வார ஆட்கள் சொன்னால் இப்போ இருந்து சாப்பிடுங்க சொன்னால் அவங்க உடனே சுட சுட போட்டு தருவோம்.
ஓகே. உடனே போட்டு தருவோம்.
உடனே போட்டு தருவோம் நாங்கள், அது பிரச்சனை இல்லை.
ஓகே, இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டாலும் இல்லை கணக்கு எடுத்தாலும் சாண்ட்விச்.
ஓ, சாண்ட்விச் போட்டு தரலாம். அப்படி ரோல்ஸ் வந்து ஒரு 8க்கு மேலே அப்படின்னு சொன்னால் உடனே சுட சுட ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுவ மாதிரி இருந்தால் சுட சுட நாங்கள் போட்டு தருவோம்.
ஓகே, உடனே போட்டு தரலாம். ஓகே, அந்த கண்ணாடி பாக்ஸுக்கு இல்லாமல் நீங்கள் அது உடனே.
தனி உடனே செஞ்சிருவோம்.
ஓ
Okay okay right ஓகே.
Rolle's, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி ஒரு 15 நிமிஷம் டைம் தரணும்.
ஆ ஏன்டா பொறிக்கிறதுக்கு அதை வச்சு செய்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும்.
பட் அப்படி உங்களுக்கு உடனே உடனே தரணும். அது டைம் தேவைதானே.
ஓகே, மற்ற ஓடர்ஸுக்கும் பெற்றுக்கொள்ளலாமா?
ஓடர்ஸுக்கும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் முதலே சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் அதுக்கேற்ற மாதிரி பாக்ஸுக்கு நீட்டாக தருவேன்.
ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ நாளைக்கு மேலே சொல்லணும் அது?
எங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் 2 நாளைக்கு முதல் சொன்னாலும் ஓகே.
2 நாளைக்கு மேலே சொன்னால் 2 நாளைக்கு கொடுப்பீங்க.
அடுத்த
ஓகே ரைட். இப்போ தொகையாக எவ்வளவுமே ஆர்டர் பண்ணலாம்.
25 25 30ன்னு சொன்னால் நீங்கள் காலமாக சொல்லி மத்தியானம் எடுக்கலாம், பின்னரம் எடுக்கலாம். 100 150ன்னு சொன்னால் அப்படி நேரத்தில் சொன்னால் தான் நாங்கள் அவ்வளோ ஓ ஸ்டோக் கொண்டு வச்சு கொள்கிற சாமான் தானே அது செய்து தரோம்.
ஓகே, அதுக்கு ஏதாவது சாமான்கள் வண்டி எடுக்கலாம். ஓகே ஓகே. பட் இப்போ தொகை எடுக்க ப்ரைஸ் வித்தியாசம் இருக்குமே.
அது சொல்லிக்கொள்ள இல்லாமல் இருக்கு என்ன.
இப்போ நாங்கள் இப்போ சாமான் வெளியே போகிறது ஏற்ற மாதிரி நாங்கள் இப்போ விற்கிறோம்.
ஓகே
இப்போ ஷோட்டஸ் எல்லாம் 70 ரூபா தான் விற்று கொண்டு இருக்கிறோம்.
ஓகே. நார்மலாக மற்ற எல்லாம் 100 ரூபா எல்லாம் போகும் என்ன?
உங்களுக்கு சில சில இடங்களுக்கு போகுது. நான் வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி எல்லாமே 70 தான்.
ஓகே, எல்லாமே 70 60 ரூபா.
70 தான். சாண்ட்விச் 60. கட்டக்கூடிய விலைக்கு தான் விற்று கொண்டிருக்கோம். அந்த டைம் என்ன மாதிரி இருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எந்த அளவு செஞ்சு கொடுப்போம்.
ஓகே, அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா மிரக்கிற விலை வந்து அப்போ அப்போ மாறிக்கொண்டு.
ஆ,
ஓகே
மற்றது புதுசலட் ஐட்டங்கள் கூடி உடனே உங்களுக்கு ஓடுறதுக்கு தேவை, ப்ரோக்ராமுக்கு தேவைன்னு சொன்னால் கூடி அது கூடி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. மேடம் குறிப்பாக உங்களோட அட்ரஸ் வந்து வண்ணார்பண்ண சிவன் கோயிலுக்கு இருக்குண்ணா?
இப்போ கேகே ஸ்டோர் வண்ணாபண்ண சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் அப்படின்னா அந்த இதுக்கு வைத்தியசாலை ஸ்கூலுக்கு திரும்பாமல்
ஓகே ஓகே.
கேகேஎஸ் ரோட்டில் வைத்தீஸ்வரா சந்தி.
எதிர்பக்கமே இருக்குது.
எதிர்பார்க்க சந்தியோடய இருக்கு என்ன?
ஓ, கேகேஎஸ் ரோட்டில் வைத்தீஸ்வரா சந்தி.
சந்தியோடய இருக்குது.
சந்தி என்ன?
ஓ
ஓகே, அதாவது மேன்பர் ரோட்டில் கேகே ரோட்டில்.
ஓ,
KK store.
Okay, வைத்தீஸ்வரா சந்தியில இருக்குது என்ன?
KKS ரோட்டில் சந்தி சந்தி. ஆ,
ஓகே, குறிப்பாக இது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி கிரஷ் Juice அப்போ என்ன?
Oh, Fruity Crush juice shop.
okay Okay. யாராவது தேவைன்னா நான் குடிச்சு பார்க்க சொல்கிறோம், வந்து குடிச்சு பார்க்கலாம் நீங்கள்.
ஒரு மாதிரி இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி வச்சு
நான் தொடங்கிட்டேன். நான்
நாங்கள் நல்லபடியா வேண்டாம் வேண்டாம்.
இப்போ அந்த ரெக்கார்ட் கொடுத்தனாண்டா. ஓகே, நான் சரி, நான் குறிப்பாக இது இளநீ Juice உனக்கு. நீ இளநீ கலரில் டிஷர்ட் போட்டு வந்த நீ 300 ரூபாய்க்கு தான் உனக்கு எடுத்த Juice கோவிக்காத சரியோ. நான் கொஞ்சம் 350 எடுத்தேன். நான் என்ன ரெண்டு பழம் இருக்குது, பப்பா பழம் ஆகக்கூடாது. உனக்கு தான் உனக்கு எந்த கூட 400 ரூபா.
ஆனால் சிவா தராமல் குடிச்சா உலக போகிறேன்.
ஐஸ்கிரீம் வித் பாதாம் ஸ்பெஷல். அதான் அதில் டின்பால் எல்லாம் போட்டு அடிச்சு வரலாம். நான் பார்த்தேன். அதை விட இதில் வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி என்ன 70 ரூபா.
இல்லைங்க,
வாழைக்காய் பஜ்ஜியும் 70 தான். ஓகே, அதேமாதிரி ரோல் இருக்கு 70. ஆனால் சாண்ட்விச் மட்டும் 60 ரூபா வரும். ஆனால் குடிக்க சொல்லவே இல்லையடா.
அது டேஸ்ட்டு பார்க்குறாங்களா?
நானும் குடிச்சிட்டேன்.
நான் அதை ஏற்கனவே குடிச்சிட்டேன். சரி, இதுதான் இந்த ரெட்டிப்பு ஜூஸ்ன்றது என்ன.
கவனிச்சியா?
இந்த ரெண்டு டேஸ்ட்டில் வரும். மேலே கண் வச்சுட்டா இதில் முதல்ல அடியில் ஸ்ட்ரோ விட்டு அவ போட்டாடு.
அடியில் குடிக்கணும், இந்த மேலே எடுத்து மேலே குடிக்கணும்.
ம் ம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நான் நினைக்கிறேன் மூணுக்கும் இது நல்லா இருக்கும் போல கிடக்குது எனக்கு.
அதை மட்டும் குடிச்சிடக்கூடாது.
இல்லை சொல்கிறேன், இந்த நல்லா திக்காக இருக்குது, ஃபுல் பழம். என்ன செய்கிற இது வந்து என்ன இந்த இளநீ மேலே கீழே கலக்கு இல்லைங்க.
சரி, நீங்கள் காய்ச்சி கொண்டு நான் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு
ஆ
சாரிடா, ரோல் நான் சின்ன துண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஏன் நான் இவ்வளோ மடுத்தினாண்டா இவ்வளோ நீ குடித்தாலும் உனக்கு வயிறு ஃபுல் ஆயிரும். உனக்கு இவ்வளோ சோட்டிஸும் காணும்.
நான் ரெண்டு பங்கு சாப்பிடுவோம்.
ஆ, ரோல் நல்லா இருக்குதா?
பாத்தியா, பங்கடி சாப்பிடுற ரோலை தூக்குறேன். நீங்கள் ரோலை தான் தூக்கு.
அது கரெக்ட், அது இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் சாண்ட்விச் அண்டைக்கு சாப்பிடுவோம் தானே, ஏற்கனவே இந்த கடையில் வந்து சாப்பிடுவோம்.
அதை நான் சாப்பிடுவேன்.
ரோல் நல்லா இருக்கு. ஏன்னா
அங்காளி கறியாக எடுத்துட்டான்டா கல்ல.
சரி, இந்த நான் சின்ன துண்டு உனக்கு ஒரு சின்ன துண்டு வைக்கலையா ரோல்?
நானும் தேவையில்லை.
இல்லை, நான் இதை சாப்பிடுவேன்.
இல்லை, ரோல் 70 ரூபாய்க்கு நல்லா இருக்குண்ணே.
ம்
நல்லா பார்த்தா இருக்குது, கறி நல்லா இருக்குது, நல்ல சொத்தாக இருக்கு. ஓ,
சோஸ் கொடுறா பாவண்டா.
சோஸ் இந்த அழகு. நீ ஏன் பரவாயில்ல, பாதி பாதி அவன் ஒன்றை ஃபுல்லாக எடுத்துட்டான். 70 ரூபா தானே பெரிய பஜ்ஜி.
பெரிய பஜ்ஜி என்ன 70 ரூபா பரவாயில்ல.
சரி, ஒரு சின்ன துண்டு தந்தால் தான் நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். சரியில்லை இல்லை.
அது இது பிக்கல அதான்
ஆனால் இந்த வாழைக்காய் பஜ்ஜி வித்தியாசம் பார்த்துறியும்.
எது பெருசோ
இந்த வாழைக்காய் பஜ்ஜி,
இந்த வாழைக்காய் பஜ்ஜி வித்தியாசம்.
வாழைக்காயில் மிளகாய்.
ஆனால் இந்த மிளகாய் பஜ்ஜி கொஞ்சம்
மிளகாய் பஜ்ஜி என்னென்னா நாங்கள் பழமையான கடையில துவச்சி போட்டு தந்தது.
ம்
இது மேலே வந்து அந்த மாமேரை சுற்றி
ரோல் பண்ணிருக்கேன்.
ஓமடா சுற்றி இருக்கு நீளமும் கூட,
சாப்பிட்டா அப்புறம் தான் எனக்கு தெரியும். பாதியே
நீளம் கூட
பெரிய மிளகாய் போட்டு ரோலோட செட்டில் ஆகிட்டானா. இந்த பப்பாவை விட அவ கூட நல்லா இருக்கு உள்ள.
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா அப்படி
அதான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியும் இருக்கா குடிச்சு பார்க்கணும். இதுக்கு லைட்டாக கிடச்சும் போட்டு இந்த போர்டரில் வச்சு உறிஞ்சுவாங்க.
அந்த ஹோட்டல்.
ம் ம் நல்ல இனிப்பாக இருக்குல்ல, பரவாயில்ல, நல்ல இனிப்பாக இருக்குல்லோ.
இது வந்து நல்ல பாதாம் ஏலக்காய் ஃப்ளேவர். அதோட ஐஸ்கிரீம் போட்டாடா இனிப்பாக இருக்குது.
ஓகே.
ஐஸ்கிரீம் போட்டாடா ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் கரைச்சிட்டு வர்றது கரைஞ்சி போகும்.
அன்றைக்கு நாங்கள் குடித்தது பாதாம் நார்மலா, இது ஸ்பெஷலாக.
ஆமாம். ம்
அதை விட இது நல்லா இருக்கும்னு அண்ணாவே சொன்னார். மற்றது சாக்லேட் ஐஸ்கிரீம் போட்டது அவருக்கு மாற்றுவோமே கப்பை. நீ இதை குடிச்சு என்ன இதை விட மாட்டேன். சீரியஸாக அடியில் இருக்க உண்ட ஸ்ட்ரோ போட்டு எடுத்துப்ப. இவனுக்கு வேணாம், நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றோம்.
அவனை தான் விட மாட்டான் அந்த பாங்கடி.
ஏ ஒரு சின்ன துண்டு தான்
இல்லை இல்லை பிக்கிறான்.
பரவாயில்ல.
இப்போ என்னண்டா வாழைக்காய் பஜ்ஜி அப்படி பிக்கல. அது பாத்தியா பாத்தியா நான் சொன்னேன்.
பாதி பாதி நாங்கள் சாப்பிடுவோம்.
அவனோட ரியாக்ஷன் இருப்பேன். டபுள் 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 என்ன
நல்லா இருக்கு இந்த பஜ்ஜி. நீ நாளைக்கும் வந்தீங்கன்னா நாளைக்கும் பண்ணி தருவேன். நல்லா இருக்கா பஜ்ஜி? நல்லா இருக்குண்டா. நீ சாப்பிட்டுட்டேன் என்ன?
இந்தாங்க மகள் ராஜ்.
நல்லா புரியுது பூரா.
இது நல்லா இருக்கு. ஆனால் இதில் ஒரு கப் எடுத்துட்டு வேறு எதுவுமே நான் குடிக்க மாட்டேன். ஏன்டா இதே ஃபுல் will ஆகிடும்.
இந்தாங்க.
நன்றி. உள்ளுக்க வெங்காய சம்பல் போட்டிருக்கேண்ணா.
ம் சோஸ்லாம் சாப்பிட்றீங்க.
நல்லா
60 ரூபா, வெறும் 60 ரூபா. வெளியில் சும்மா 100 120 போகும். இது அதே சைஸ் பண்ண தானே பட்டு பான் இதே சாப்பாட்டுக்கு ஓகேண்ணா. சோபீஸும் முடிக்கணும்ண்ணா. டீ போதா இல்லை?
இங்கே வந்து ரோல் வந்து என்ன சுட சுடாமல் எடுக்கிறாங்க.
ஓ இருக்கலாம். இப்போ ஒரு டைமில் 8 பேர் வந்தால், 8 பேருக்கு மேலே வந்தால் உடனே ஒரு காமத்தியான டைம் எடுத்து பிடிச்சி 1 2 ரெண்டா கஷ்டம்.
ம்
ரெண்டா 1 2க்கு தனியாக பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்க.
ம்
என்ன விலையும் குறைய ரோல். ம்
இது வந்து கலக்கி போட்டு குடித்தா ஒரு ருசி, கொஞ்சம் விட்டா மேலே வந்து போடலாம்.
ம்
கொஞ்சம் குடிச்சு விட்டாங்க.
ரொம்ப நல்லா இருக்கும். உடைச்சு வருது. இது எப்படி இருக்கு சிவா?
நல்லா இருக்கு.
இதை விட நல்லா இருக்குல்ல?
ம்
இது இனிப்பு. ஆனால் இது நாங்கள் ஒன்று குடித்தோம்னா அதுக்கு வேறு ஒரு ஒன்றுமே குடிக்க மாட்டோம். என் வயிறு அப்படியே அமுத்தி விட்டுரும்.
சிவா இங்கே இதை கடைசியாக கொடுக்கணும், கடைசியாக
ஆனால் அது நல்லா இருக்குல்ல. அப்போ
ஆர்னி கடாங்களா
உண்மையாக அது நல்லா இருக்கு. அது அந்த அவகோடா நல்லா திக்காக இதாக வருது. இதுக்கு இன்னொரு ஐஸ்கிரீம் மிக்ஸ் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்.
தருவியோ தர மாட்டியோ?
சரி, நீ இதை நீ சும்மா இருக்கிற நேரம் தான் அடியில் முதல் எடு, புறம் மேலே எடு. நல்லா இருக்கு.
என்கிட்ட பறிச்சு போட்டான்.
இந்த உண்டை ஒன்று அப்படியே வந்து போகுது.
திருப்பி திருப்பி ஏறுற எனக்கு வேணாம். என்ன இருக்கு இளநீ?
இது தேசிக்கெல்லாம் மட்டும் இருக்கேண்ணே. இது அந்த வெக்க டைமில் குடிக்கிறது
இப்போ அதில் வந்து ஒரு அடி ஒரு அடியாக புரியுங்க.
அடே இந்த
சொல்லு.
லாவல் பழம் இருக்குல்ல,
லாவல் பழம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவோடான்றது லாவல் பழத்தில்
லவோடான்றது அண்ணா ஒரு அவகோடா பழம் தெரியுங்களே பார்க்குறது.
பார்க்குறதுக்கு
உனக்காண்டியே நான் பண்ணுறோம் காட்டுறது வீடியோ. இந்த அவகோடா பழம் இது இப்போ இதை பற்றி என்ன சொல்ல வரேன்?
அது தெரியல. இல்லை, இது குடிக்க அந்த லாவல் பழத்தில் டேஸ்ட் வருது.
அப்படி இருக்கா?
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு குடிக்கலாம் போல.
இப்போ இந்த சென்டரில் இருந்து இதில் கிணறு இருக்குல்லோ அதுலேருந்து இல்லை நடுவில் புறமேலேருந்து
இதுக்கு கணக்கு பேர் இருக்கு. அதுக்கு கணக்கு பேர் இருக்கு.
கணக்கு பேர் இருக்கு.
அவக்கூடா இருக்கு, பட்டை இருக்கு, யானை கொய்யா இருக்கு.
ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க.
ஒவ்வொரு பேர்.
வெண்ணெய் பழம். அவனுக்கு பேர் வெண்ணெய் பழம்.
அப்படி ஒரு லாவல் பழம் தான் இதோ தெரியாதா? சரி, கமெண்ட் செக்ஷனில் விட்டு விடு. லாவல் பழமும் இதுவும் உண்டா இல்லை வேறு வேறையா?
லாவல் பழம் ஒரு எந்த எந்த கலர்?
லாவல் பழம் வேறு, அது
ஆரஞ்சு கலரில் இருக்குமே வேறு
அது வேறு, அது வேறையா.
அது வேறு, மஞ்சள் மாதிரி மரங்கள்
என்ன?
அது இப்படி இருக்கும் இந்த கலர்.
அதோட மஞ்சள்.
இது ஒரு கலர் உண்டு, அது அந்த கலரில்
என்னென்ன Juice இருக்குங்க?
இங்கே அதோட நாங்கள் பக்கத்துல போட்டு கிடக்கு.
ஆப்பிள், தோடை, மாம்பழம், அன்னாசி, பப்பாசி, தர்பூசணி, யானை கொய்யா, அவகோடா.
கொய்யா அந்த அடக்கு
யானை கொய்யானா அவகோடா. கொய்யா இருக்குது, விளாம்பழம் இருக்குது, திராட்சை இருக்குது, மாதுளை இருக்குது, பெசன் ஃப்ரூட், பழக்கலவை, மற்ற நெல்லிக்காய், சீத்தாப்பழம், தூரியன், டிராகன் பழம், ஸ்ட்ராபெரி,
நெல்லி சூரியன் டிராகனும் நல்லா இருக்கு.
வெள்ளரி, இந்த கள்ளிப்பழம்.
வெள்ளரி
அது என்ன கள்ளிப்பழம்?
கள்ளிப்பழம் உண்டாடா.
அல்ல
அந்த பழக்கள்ளி தெரியும் இல்லை?
டேய் அவர் ரெண்டு உங்களோட அடே அந்த அவர்
நாகதாளியா? நாகதாளியா அந்த இது
அந்த தொண்டைக்கு சிக்கிட்டு
சங்கட்ட பழமா?
நான் நினைக்கிறேன் முள்ளெல்லாம் நம்ம எடுத்துட்டு அடிக்கிறது போலயா. ஆனால் நாகதாளி தான் எனக்கு நஞ்சம் தெரியும்.
நாகதாளி அவர் சங்கரை சாப்பிட்டு தொண்டைக்கு முள்ளு சிக்கி போட்டு சாக போடுறேன்.
சாப்பிட்டா அந்த கல்லு பிடுங்க போய்க்கிறானே,
ஓ கல்லு போடுங்க பாரு.
கல்லு குடிக்க அன்னைக்கு போனீங்களா?
அது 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 பெரும் கம்பல் தான். ஏன் நீங்கள் ஏன் குடிக்காம எடுத்துட்டு
இது நல்ல இதுக்கும் இதுக்கும் இதுக்கு இது நேரு நேர் இது.
இதை தூக்கு நீ ஓ இந்த இதை பாதாம்
ஓகே. ஆனால் இதுக்கே கரண்டி வந்தது எனக்கு தெரியாது.
அடே
கலக்கிறதுக்கு
மிக்ஸ் பண்ணி குடிக்க இதுக்கு கரண்டி வந்தது என்னடா ஐஸ்கிரீம் இருக்குது. இப்போ ஐஸ்கிரீம் ஒரு கலந்து எடுத்து போட்டேன்.
இது இளநீ தானே?
ஏ லாவல் பழம் சாரி, இது நீ
என்ன
இளநியோ இளநிக்கே தேசிக்காய் தண்ணி.
குடிச்ச நீ முதல் குடிச்ச நீ இல்லை.
ஓ அப்போ எந்த என்னட்டு அது எனக்கு இது பிடிச்சிருக்கு. மூன்று கேம் எனக்கு பிடிச்சிருந்தது ஃபஸ்ட்டாக இது, செகண்டாக வந்து இதையும் இதையும் சொல்லுவேன். பட் இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பிடிக்கல.
அடே ஊத்தவாளி இதுக்குள்ள ஐஸ்கிரீம் தந்துருக்குதா?
அது
அதெல்லாம் மேலால் எடுத்துட்டான்.
ஐஸ்கிரீம் அப்போயே கரைஞ்சி போச்சு. நான் குடிக்க கரைஞ்சி போச்சு. நான் வீடியோலேயே சொல்லிட்டேன். எனக்கு அவன் வீடியோ நான் இன்றைய போட்டுருவான் போயிருந்துப்பார்.
கரைஞ்சு போச்சுல கலக்கிட்டான். எது நான் பிடிச்சிருக்கு?
இது நல்லா இருக்கு.
நானும் இதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீ உனக்கு இது கூட பிடிச்சிருக்கு? உனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. அந்த இந்த நாக்கு எல்லாத்துக்கும் ஓகே தானே?
இது என்ன ஏலக்காய் எல்லாம் போட்டுருக்கீங்க?
இது பாதாம் ஸ்பெஷல், ஏலக்காய் பிஸ்தாவும் போட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா?
பாதாம் ஏலக்காய் பிஸ்தா வேறு.
வேறு என்ன நல்லா இருக்குல்ல? ஆனால் இனிப்பு கூட பயங்கர இனிப்பு, பின்பால் விட்டுருக்கு, அதான் நல்லா திக்காக இருக்குது.
ஆ
ஆனால் இது வந்து உண்மையாக இது ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இளநீ வந்து இது வந்து நல்ல லூஸாக இருக்குது ஜூஸ், இது உள்ளதுக்கே திக்காக இருக்குது, ரெண்டுக்கும் நடுப்பட்டது. பட் இது ஃபுல் கப் குடிக்கலாம், அதுவும் குடிக்கலாம். அது
எனக்கு இப்போயே வயிறு நிறைஞ்சு போச்சு.
கேட்டது பதில் வேற இல்லை. உனக்கு எப்படி பிடிச்சிருந்தது?
எல்லாம் நல்லா தான் இருந்தது. அது தனியாக குடிக்க ஒரு மாதிரி கிடக்கு.
ஓ
கொஞ்ச நேரம் கூட மேலே வந்து பாலில் வந்து மேலே அன்னைக்கு நுரை அடைஞ்சோன்னா கீழே தனி டேஸ்ட் எடுக்கும்.
ஓ ஓ
அப்புறம் கலக்கி போட்டு குடிக்க இன்னொரு
கீழே தண்ணி இளநீ நிற்குமான்னு நினைக்கிறேன். அப்படியே கலக்கேன்னு ஒரு டேஸ்ட்.
அதில் மிளகு தூள் எல்லாம் போட்டு இருந்தேனே, மிண்டில எல்லாம் போட்டு
ஓ ஆனால் இது கலை ஓடுது இல்லைடா. நானும் ட்ரை பண்ணுறேன்.
திக்காக இருக்கெல்லாம்.
நல்ல திக்கு.
இது பப்பா பழத்தை தனியாக சாப்பிட மாட்டேன், புட்டோட குழச்சி போட்டு சாப்பிடு.
தனியாக பாப்பா நிறைய பாப்பா துண்டு போட்டு
இதான் கலக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணு.
ஆ
சூப்பர் தான். மிக்ஸ் பண்ணி அடி. ஆனால் மிக்ஸ் பண்ணதில் அது டேஸ்ட் போயிடும். வேணா
டேஸ்ட் போயிடுவேன் நினைக்கிறேன்.
அவ கூட சூப்பராக இருக்குது அடியில்.
என்ன விலை?
இது இது 300, இது 350, இது 400.
400.
இந்த அதில் போட்டிருக்கேன். இந்த மினிமம் 200 ரூபாயிலேருந்து இருக்கு.
அதில்
என்ன பப்பாசி தனி என்ற 200, தர்பூசணி என்ற 200.
நெல்லிக்கு ரசங்கள் 150 அந்த விலையில் போகுது.
ம் ம் ம்
திருப்பி வராது.
ம் குடிச்சு போய் எக்ஸ்பெக்ட் தான் அன்எக்ஸ்பெக்டட். நல்லா இருக்குல்ல முதல்ல விட. ஆனால் அவ கூட டேஸ்ட் தான் இதில் டொமினேட்.
அதான் அதுதான் கூட இருந்தது.
ம் ம் மக்குளி ஒரு கதான் பேரும் திருப்பி வராது. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு.
இந்த வேற ஒரு மஜிக் கொண்டு காட்டுவான் மால்ராஜ்.
இன்னும் கூட அந்த ஒழுங்கான பதில் சொல்லல.
மால்ராஜ் ஒரு மஜிக் கொண்டு காட்டுவான் வேற.
என்ன ஃபுல்லாக முடிக்க போகிறான், எடுத்துட்டான் ஃபுல்லாக.
இங்கே வேற
எப்படி இருக்குது? சரி உன் ரேங்கிங் என்ன இன்னும் வடிவா சொல்லல. அது ரெண்டு காட்டு நீ அடை ரெண்டு.
அவன் நீ சாப்பிட முடியும் பிறகு சொல்ல மாட்டான்.
அடே
ஆனால் எனக்கு ரோல் பிடிச்சிருந்ததா. இப்போ ரோலும் அந்த கறி மிளகா பஜ்ஜியும் நல்லா இருந்தது.
எனக்கு ஓர்டர் போடுற வேற இல்லை, மூணு நல்லா தான் இருந்தது.
அப்படியா?
ஆ இது இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஆனால் அது கணக்க குடிக்க நான் குடிக்க மாட்டேன். நீ குடிப்பியோ? எனக்கு என்னப்பா 2.5 லிட்டரில் எக்ஸ்ட்ரா ரிசர்வ் டேங்க் எல்லாம் வச்சுக்கான்.
எனக்கு வயிறு நிறைஞ்சிட்டடா. இப்போ எந்த ஓட்டல் என்ன சொல்லுவாங்க, அவ கூட அவன் பப்பாசியும் போட்டது நல்லா இருந்தது சரியா.
ஓ ஓ அது முதலாவது. ஓகே ஓகே.
அடுத்து வந்து இது ஓகே, ரெண்டாவது இது ஓகே இருந்தது. அது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
ம் அது மூணு.
எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காது.
ஏலக்காய் உனக்கு பிடிக்காது. அப்போ ஏலக்காய் டீயும் பிடிக்காது உனக்கு.
அப்போ அதால்
ஆனால் ஏலக்காய் டீயெல்லாம் நல்லா இருக்கும் அதில். ஆனால் அவர் ஒருத்தருக்கு ஏலக்காய் டீ என்ன காணும், டீயே குடிக்க மாட்டேன்.
ஏலக்காய் டீ என்ன கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே இருக்குது. கொஞ்சம் இது கொஞ்சம் ஃப்ளேவர் ஏலக்காய் கொஞ்சம் ஃப்ளேவர் கூட்டிட்டு கொஞ்சம் குறைச்சா இந்த கொஞ்சம் நீ தான் கொடுக்க நான் குழப்பியிருக்கேன்.
ஓ ம் சரி, ஓகே. எந்த ரேங்கிங் ஃபர்ஸ்ட்? இது ரெண்டுமே நான் செகண்டாக போனால் நான் மெயினாக பார்க்க போனால் இதை போடுவேன். அதை நான் ஃபுல்லாக குடிக்க மாட்டேன். ஸோ இது நல்லா இருந்தது. உனக்கு இந்த ரேங்கிங் சொல்லு.
எனக்கு ரேகிங் மட்டும் வேறு இல்லை, மூணு நல்லா தான் இருந்தது. உண்மையாக தான்.
இல்லை, என்ன ஜெனுவனாக சொல்லு. இது கூட இப்போ உள்ளதுக்கே மூன்றும் வச்சிருக்கேன். இது நீ முதலாவது குடிப்ப.
அவருக்கு வந்து நாக்கில் ஆடு தாண்டவம் ஆடுறதால
அதைத்தான் முதலாக குடிப்பேன்.
இது இளநியா? ஓகே, ரெண்டாவது
ரெண்டாவது இதை குடிப்பேன், மூன்றாவது இதை குடிப்பேன்.
இதோ இதுயா? ஏன் இது பிடிக்கல உனக்கு?
அது பழமா இல்லை இருந்தது.
நல்லா தான் நல்லா திக்காக க்ரீமியாக இருக்குது இல்லை?
ஜூஸ் குடிக்க வந்து அந்த ஜூஸ் தான்
அவனுக்கு வந்து இப்போ தற்சமயம் வந்து ஆடு வந்து நாட்டில் தாண்டவம் ஆடுது. சரியா?
அங்கே சுண்ணாத்தாடை. ஓகே, இப்போ
அப்போ அதால் வந்து கொஞ்சம் பிரச்சனை.
உண்மைதான்.
சரி, ஒரு பாதம் நினைப்பிடு. ஓகே, இவ்வளோ தான் வீடியோ. நாங்கள் எப்படி இருந்தெல்லாம் சொல்லியிருப்போம். நீங்கள் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நார்மலாக அதில் ஷோர்ட்டிஸ்டில் வந்து அங்காலே போட்டிருக்கு, அங்கே அதில் இருக்குண்ணே, அந்த இருக்குது 4-5 ஷோர்ட்டிஸ்ட் இருக்காங்க அதில். நீங்கள் தேவைன்னா செக் பண்ணி பார்க்கலாம். அதில் ஓடர்ஸ் கொடுக்கலாம். ரோல் உண்மையாகவே நல்லா இருந்தது. நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஓடர்ஸ் கொடுக்கலாம். என்ன ரோல் உண்மையாக நல்லா இருந்ததோ?
ரோல் நல்லா இருந்தது. நான் சாப்பிடவே இல்லை.
சாப்பிட இல்லை இல்லை, உண்மையாக நல்லா இருந்தது. 70 ரூபாய்க்கு நல்லா இருந்தது. அதை விட கரைமிளகா இது நல்லா இருந்தது.
கடைசி வரைக்கும் சொல்லி காட்டுவான் அவன்.
தெரியல தெரியலண்டு மற்ற வந்தவையோ.
ரோல் வந்து எனக்கு தெரியாதா?
மற்ற இந்த லவ் குரூப் சேனலில் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ண.
அது வேறு.
அதை வேற ஞாபகப்படுத்துறியே கோபாலு. மற்ற எல்லா சேனல் கரங்ஸ் எக்ஸ்ப்ளோர் எங்களோட சேனல், அவற்றை சேனல், இவற்றை சேனல், எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படிதானே?
இப்போ முக்கியமாக பைக்கு அதை உங்களுக்கு ரிவ்யூ பண்ணணும்டா.
ஓகே, மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சரி அதை ப்ரொமோட் பண்ணி விட. இன்னும் ஒரு சேனல் இருக்குது, Dhanush tech, full and fully tech சேனலாக இருக்கும். அதையும் லிங்க் கீழே கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பார்க்கலாம்.
அதை ஏன் ப்ரொமோட் பண்ணுறேன்?
Promotion, self promotion bro. Okay, மற்றது இவைக்குரிய டீட்டெயில்ஸ் வந்து அந்த குறிப்பாக அந்த ஆர்டர் பண்ணக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். நீங்கள் இப்போ தொகையாக ஆர்டர் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 2-3 நாளுக்கு முதலே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தான் அதுக்கேற்ற வேறு இந்த சாமான்கள் எல்லாம் வேண்டிய ரெடி பண்ணி வைப்பேன். மற்றது ஒரு சின்ன சின்ன ஆர்டர்ஸ் ஒரு 25-50 ஆர்டர்ஸ்ண்டா முதல் நாள் கொடுத்தாலே அடுத்த நாள் தந்துக்கணும். அந்த வகையில் நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, பை ஆட்டோங்க.
அடே இந்த இதுக்கு வர அந்த ஐஸ் கட்டி வந்து கடி விடுது.
ஓ, நாங்கள் போவோம். நீ விட்டு எல்லாமே கொண்டிருப்பாங்க.
ஆராய்ச்சி பண்ணோம்.
Okay, bye. என்ன இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிடும் வீடியோவில் முடிஞ்ச பிறகு இளநீ ஜூஸுக்கு வழுக்கல்.
வழுக்கல்டா.
அதான் நான் எதிர்பார்த்தேன், அது வந்துருக்கணுமே என்று எதிர்பார்த்தேன். அடியில் கிடந்திருக்கு.
இங்கே வரியா?
என்ன?
அடே அந்த பொறுமையாக இருக்க கிருசாம்பாளுக்கு மோதிரம் வந்ததா மோதிரத்துக்கு அதே மாதிரி
ம் ஓ, நான் அப்படியே எடிட்டிங்கில் கட் பண்ணிடுவேன். ஓ
பொறுமையான மோதிராஜே வந்திருக்குல்ல.
ம் சரி, ஓகே. அந்த வழுக்கலோட முடிச்சுடுவார்.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.